வணக்கம், நான் உங்கள் ஓவியர் மிகிரன். இந்த பாடல் ரெண்டாயிரத்தி பதினேழில் டியூன் போட்டு எழுதினேன். இந்த பாடல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ஷேரிங்கும் என்னுடைய கலை பயணத்துக்கு பேராற்றலை வழங்கும். நன்றி நண்பர்களே. கேளுங்க.
ஏண்டி அடி ஏண்டி என்ன பார்த்து சிரிச்சு நீ போற, கண்ணை தாண்டி நெஞ்ச நோண்டி ஒன்ன எடுத்து போதச்சு தாம் போற. கூனா கிடந்த ஆல தூணா நிறுத்தி போற, வீணா விழுந்த ஆல வானா ஒசத்தி போற, தானா மனம் தானா ஒன்ன சுத்த தவிச்சு தாம் போற, ஒன்ன சுத்த தவிச்சு தாம் போற. ஏண்டி அடி ஏண்டி என்ன பார்த்து சிரிச்சு நீ போற, கண்ணை தாண்டி நெஞ்ச நோண்டி ஒன்ன எடுத்து போதச்சு தாம் போற. கூடவே நீ நடக்கிற பார்வையில் பின்னை கிடக்குற, எதுக்கு தான் வந்து முறுக்குற எப்படித்தான் மெல்ல நொறுக்குற. வீராதி வீரனா சூராதி சூரனா, நான் பாட்டுக்கு இருந்தவன் ஏன் மாட்டிட்டு முழிக்கிறேன். போதும் இது போதும் என்ன பண்ண இங்கு உத்தேசம், பள்ளி கூட சங்கதி பேசும், என்ன பண்ண இங்கு உத்தேசம், பள்ளி கூட சங்கதி பேசும். ஏண்டி அடி ஏண்டி என்ன பார்த்து சிரிச்சு நீ போற, கண்ணை தாண்டி நெஞ்ச நோண்டி ஒன்ன எடுத்து போதச்சு தாம் போற.
மறைக்கத்தாத முடியல, நெருங்கத்தான் இப்போ நினைக்கல, கொடுத்துட்ட புது விடியல, படுக்கிற உடல் படியல, காற்றோட்ட அறையில வேர்க்கின்ற நுரையில ஏன் இன்னும் அறியல, ஆட்டாத வளையல, ஈட்டி விழி காட்டி எட்ட நின்னு ஆல சாய்க்காத, சனக்கல்லில் உசுர தேய்க்காத, ஜட்ட நின்னு ஆல சாய்க்காத, சனக்கல்லில் உசுர தேய்க்காத. ஏண்டி அடி ஏண்டி என்ன பார்த்து சிரிச்சு நீ போற, கண்ணை தாண்டி நெஞ்ச நோண்டி உன்னை எடுத்து போதச்சித்தான் போற. கூனா கிடந்த ஆல தூணா நிறுத்தி போற, வீணா விழுந்த ஆல வானா ஓசத்தி போற, தானா மனம் தானா உன்ன சுத்த தவிச்சுத்தான் போற, உன்ன சுத்த தவிச்சுத்தான் போற. ஏண்டி அடி ஏண்டி என்ன பார்த்து சிரிச்சு நீ போற, நடாண்டடடாண்டடா கண்ணை தாண்டி நெஞ்ச நோண்டி உன்னை எடுத்து போதச்சித்தான் போற. நடாண்டடடாண்டடா.